அனைவருக்கும் வணக்கம். போன வீடியோவில் ஏன் மாடி தோட்டம் அமைக்கணும், இல்லை ஏன் தோட்டம் அமைக்கணுன்றதை பற்றி தெளிவாக பார்த்துக்கிட்டோம். இப்போ அடுத்தது, ஒரு தோட்டம் அப்படின்னாலே மண் வந்து ரொம்ப முக்கியம். செடி வளர்க்குறதுக்கு முக்கியமான தேவை மண். அது நிலமாக இருக்கட்டும், இல்லை மாடி தோட்டமாக இருக்கட்டும், நீடித்த பலன் தர மாதிரி தான் நம்ம வந்து ஒரு மண்ணை வந்து ரெடி பண்ணணும். அந்த மாதிரி ரெடி பண்ணுறதுக்கு மண்ணில் மக்குச்சத்தை தான் நம்ம அதிகப்படுத்தணும். நிலத்துல வந்து செடிகளுக்கு மூடாக்கு இடுவதாலும் தொழு உரம் அடி உரமாக இடுவதாலும் நல்லா செடி வளரும். அதே மாதிரி நிலத்துல வந்து பலதானிய விதைப்புன்னு ஒன்று சொல்லுவாங்க. தக்கப்பூண்டு அந்த மாதிரி விதைகளை வந்து நல்லா நிலத்துல தூவிட்டு அது நல்லா வளர்ந்த பிறகு அதையே மடக்கி உழுவதால் அந்த மண்ணுக்கு வந்து மக்குச்சத்தை நல்லா உண்டு பண்ணி அதில் நுண்ணுயிர்கள் நல்லா வளர்ந்து அதில் வைக்கிற பயிர் வந்து ரொம்ப நல்லா வளர்ந்து மகசூல் தரும். இந்த மக்குச்சத்து வந்து பல அளப்பரியா பலன்களை தரவல்லது. வீட்டு தோட்டத்தில் அதுவும் தொட்டியில் வந்து நம்ம பையில் தொட்டியில் வந்து செடி வளர்க்கும் போது அதே மாதிரி அந்த மண்ணுலேயும் மக்குச்சத்தை நம்ம பெருக்கிறதுக்கான பல வழிமுறைகள் இருக்குது. அதெல்லாம் நம்ம இப்போ பார்க்கலாம். தொட்டியில் பாதி அளவு அடியில் வந்து காஞ்ச இலைத்தழைகளை நல்லா வச்சு அழுத்திட்டு அதுக்கு மேலே 2 பங்கு தோட்டத்து மண்ணோ இல்லை நம்ம கிடைக்கிற மண் எந்த மண்ணோ அந்த மண்ணை வந்துட்டு போட்டு அது மேலே வந்து நல்லா சாணி பால் தெளித்து அதை ஒரு 10-20 நாளைக்கு நல்லா வந்து மூடி தண்ணி தெளித்து தெளித்து மூடி வைக்கணும். அதுக்கப்புறமா அந்த மண்ணை நம்ம நல்லா கொட்டி ஆற வைக்கணும். நல்லா ஆறின பிறகு அதில் வேப்பம் புண்ணாக்கு, கொஞ்சமாக ஒரு கைப்பிடி அளவு சாம்பல், இது போன்ற வீட்டிலையே கிடைக்கிற கழிவுப் பொருட்களை நன்றாக மக்க வச்சு அதில் கலந்து நம்ம அதில் செடி வைக்கும்போது செடி நல்லாவே வளர்ந்து பலன் தரும். இந்த தென்னை நார் கழிவு வந்து அவ்வளோ அவசியம் இல்லைங்க. அதனுடைய பலன் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஈரத்தை தக்க வச்சுக்கும், வேர் அழுகிடாமல் ஈரத்தை மண்ணில் வந்து மிதமான ஈரத்தை தக்க வச்சுக்கிட்டு அந்த செடியை வந்து பசுமையாக இருக்கிறதுக்கு உதவும். அதில் பெருசாக சத்து எதுவும் இல்லை. செம்மண்ணில் நல்ல சத்து இருக்குது. ஆனால் அதை கடையில் காசு கொடுத்து வாங்கி போடுறத விட நம்ம வீட்டில் அருகில் கிடைக்கிற சாதாரண மண், புல் பூண்டெல்லாம் வளர்ந்துருக்கும் இல்லைங்களா, அந்த மண்ணை எடுத்துகிட்டு வந்து அதில் மக்கு குப்பைகளை கலந்து நல்லா ஒரு 15 நாளைக்கு தண்ணி தெளித்து மூடி வச்சு நுண்ணுயிர்களை நல்லா அதில் பெருக்கம் செஞ்சு அந்த மண்ணை நல்லா தரையில் கொட்டி ஆற வச்சு அந்த சூடெல்லாம் இல்லாமல் பொல பொலன்னு ஒரு நல்ல மக்கின மண் கருப்பாக இருக்கும். அது மண்புழு உரம் போலவே இருக்கும் அதை பார்க்குறதுக்கே. தொழு உரம் நல்லா அதில் மிக்ஸ் பண்ணி வேப்பம் புண்ணாக்கு ஒரு கைப்பிடி அளவு போட்டு நீங்கள் அதில் வந்து இப்போ செடியை வச்சு பாருங்கள், அவ்வளோ அழகாக பூ பூக்கும், காய் காய்க்கும். என்னோடய மாடி தோட்டத்துக்கு நான் அப்படி தான் வந்து செய்கிறேன்.
செடிக்கு தண்ணி ஊற்றும் போது அளவாக ஊற்றணும். அது வந்து காலை நேரம் அல்லது மாலை நேரத்தில் தண்ணி ஊற்றணும். ஒரு வாரத்துக்கு ஒரு முறை வந்து ஒரு லேசான பூச்சி விரட்டி வேப்பம் எண்ணெய் கரைசல் வந்து ஒரு 2-3 மாதங்களுக்கு ஒரு முறை தெளித்தா போதும். தேமோர் கரைசலோ அல்லது இஞ்சி பூண்டு தண்ணியில் போட்டு ஊற வச்சு அந்த தண்ணியோ நம்ம வந்து தொடர்ந்து ஸ்ப்ரே பண்ணும்போது பூச்சிகள் வந்து வராது. மண்ணில் காற்றோட்டம் எப்பயுமே இருக்கணும். மண்ணில் காற்றோட்டம் இருந்ததுன்னா நல்லா நுண்ணுயிர் அதில் வந்து பெருக்கம் செஞ்சு செடியையும் நல்லா வச்சுருக்கும். சத்துகள் குறைபாடு இல்லாமல் பார்த்துக்கணும். தண்ணி தேங்கினாக்கா நீர் அதிகமாக ஊற்றும் பொழுது வேர் அழுகி செடிகள். இந்த மாதிரி நம்ம எல்லாமே சரியாக செஞ்சோம்னா அந்த மண்கலவையில் வேர் நல்லா பிடிக்கும், செடி சீக்கிரமாக வளரும், பூவும் காயும் அதிகமாக தரும். இதை எல்லாத்தையுமே செஞ்சு பார்த்து என்னோடய அனுபவத்தில் கற்றுக்கிட்டதை தான் நான் உங்களுக்கு வீடியோவில் பகிர்ந்துருக்கிறேன். பார்த்து நீங்களும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. Thank you. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.